ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாராம். அவருக்கு கடவுள் மேல எக்கச்சக்க கோபம். காலையில இருந்து அவரோட வேலைகள் எதுவும் சரியாவே நடக்கல. என்ன கடவுளே செஞ்சுட்டு இருக்கிற அப்படின்னு கடவுளை திட்டி தீர்த்துட்டாராம். அன்னைக்கு அவர் வேலை முடிஞ்சு இரவு 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தாராம். எதிரில வந்த மனைவி, என்னங்க இன்னைக்கு ரொம்ப லேட்டா அப்படின்னு கேட்டதை கூட கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம தன்னோட ரூமுக்கு போனாராம். ட்ரெஸ்ஸ கூட மாத்தாம ஏதோ யோசனை பண்ணிட்டே இருந்தாராம். ஏதோ திடீர்னு யோசனை வந்தவரா போனை எடுத்தாராம். ஏதோ நம்பரை டயல் செய்ய எதிர்முனையில கடவுளே பேசினாராம். ஹலோ பணக்காரரே, நல்லா இருக்கீங்களா? நான் தான் கடவுள் அப்படின்னாராம். பணக்காரருக்கோ அதிர்ச்சியா இருந்துச்சு. கடவுளே வணக்கம் வணக்கம், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு கேட்டாராம். தாராளமா கேளுங்க அப்படின்னு கடவுளும் சொல்ல, ஏன் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டம் கொடுத்தீங்க கடவுளே அப்படின்னு கேட்டாராம். என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொன்னாராம் கடவுள். என்னது ஒண்ணுமே புரியலையா? வழக்கத்தை விட நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா தான் எந்திரிச்சேன், அதனாலேயே பல வேலைகள் நின்னு போச்சு, பரபரப்பா வேலை செஞ்சேன், அதுவும் உங்களுக்கே தெரியும் தானே அப்படின்னு பணக்காரர் கேட்க, ஆமா அப்படின்னு சொன்னாராம் கடவுள். ஆபீஸ்க்கு கிளம்பும் போது என்னோட கார் உடனே கிளம்பல, ஸ்டார்ட் ஆகாம ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. மத்தியான சாப்பாடு கூட வீட்ல இருந்து சரியான நேரத்துக்கு வரல. சாப்பாடு கொண்டு வர்ற ஆளுக்காக நான் ரொம்ப நேரம் காத்திருந்தேன். அப்புறம் வேற சாப்பாட ஹோட்டல்ல இருந்து வரவழைச்சு சாப்பிட வேண்டியதாயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்ச உடனே வழக்கமா வர்ற ஆள் சாப்பாட்டோட வந்து நிக்கிறாரு. அதுவும் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொன்னாராம் கடவுள். ஆபீஸ்ல இருந்து கார்ல கிளம்பும் போது யாரோ போன் பண்ணாங்க. எடுத்து ஹலோ அப்படின்னு சொல்றதுக்குள்ள போனோட சார்ஜ் தீர்ந்து போனும் டெட் ஆயிருச்சு. அப்புறம் அப்படின்னு கடவுளும் கேட்டாராம். எல்லாத்துக்கும் மேல எனக்கு கால் வலினா வலி, அப்படி ஒரு வலி. சரி வீட்ல இருக்கிற ஜிம்முக்கு போய் கொஞ்ச நேரம் கால் மசாஜ் செஞ்சுக்கலாம் அப்படின்னு போனேன். அங்க என்னோட ஃபுட் மசாஜர் வேலை செய்யல, வலியோடவே இங்க வந்துட்டேன். இன்னைக்கு எனக்கு எதுவுமே சரியா நடக்கல. கடவுளே எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனையே கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டாராம். மறுமுனையில கடவுள் சிரிக்கிறது அவருக்கு கேட்டுச்சாம். சரி எல்லாத்துக்குமே பதில் சொல்றேன் அப்படின்னு கடவுள் சொன்னாராம். இன்னைக்கு காலையில நீ தூங்கிட்டு இருக்கிறப்போ மரண தேவதை உன்னை அழைச்சிட்டு போறதுக்காக உன் கட்டிலுக்கு பக்கத்திலே நின்னுட்டு இருந்துச்சு. நான் தான் உனக்கு இங்க செய்யறதுக்கு நிறைய வேலை பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தேவதைய அனுப்பிச்சு வச்சேன்.
இதன் மூலமா உன்னோட மரணத்தை தடுத்தேன். இதெல்லாம் நடந்து முடியிற வரைக்கும் நீ முழிச்சுக்க கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் உன்னை கொஞ்ச நேரம் தூங்க வச்சேன். நீ காரை கிளப்புறப்போ நீ போற வழியில ஒரு டிரைவர் குடிச்சிட்டு காரை ஓட்டிட்டு வந்துட்டே இருந்தான். அவனோட கார் மேல மோதி உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காகத்தான் உன்னோட காரை ஸ்டார்ட் ஆகாம பாத்துக்கிட்டேன். அடுத்த கேள்வி, உன்னோட சாப்பாடு ஏன் லேட் ஆச்சு? தினமும் உன்னோட சாப்பாடை கொண்டு வர்ற ஆளுக்கு பயங்கரமான தொற்று நோய். அதோட தான் அவர் சமைச்சிட்டு இருந்தாரு. அந்த சாப்பாடை நீ சாப்பிட்டு இருந்தா உனக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி நோய் வந்திருக்கும். அதை தாங்கிக்கிற சக்தி உங்ககிட்ட இல்ல. அதனால சாப்பாடு லேட்டா வர்ற மாதிரி செஞ்சேன். போன்ல பேசினவன் உன்னை ஏமாத்த பார்த்தான். அவனோட தெளிவான தேனொழுகிற பேச்ச கேட்ட நீ அவன் கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போயிருப்ப. அவன் உன்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு போயிருப்பான். அதனாலதான் சார்ஜ் இல்லாம பண்ணுனேன் அப்படின்னு சொன்னாராம் கடவுள். அடடா, எனக்கு இதெல்லாம் தெரியாம போயிருச்சே. சரி, அந்த ஃபுட் மசாஜர் ஒர்க் பண்ணாம போயிருச்சே, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டாராம் பணக்காரர். ஃபுட் மசாஜர்ல முக்கியமான பகுதி செயலிழந்து போயிருச்சு. அதனால பயங்கரமா சாக்கடிச்சிட்டு இருந்துச்சு. அதை யாருமே கவனிக்கல. அதை மட்டும் நீ ஆன் பண்ணிருந்தா சாக்கடிச்சு உனக்கு ஏதாச்சும் ஆகிருக்கும். அது மட்டும் இல்ல, உன் வீடே பத்தி எரிஞ்சாலும் எரிஞ்சிருக்கும். அது எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. அதனாலதான் ஃபுட் மசாஜர் ஒர்க் ஆகாம பாத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாராம் கடவுள். இத கேட்ட பணக்காரர், கடவுளே என்னை மன்னிச்சுக்கோங்க, இந்த விஷயம் எதுவுமே தெரியாம இன்னைக்கு நாள் முழுக்க உங்களை திட்டி தீர்த்துட்டேன்னு மன்னிப்பு கேட்டாராம். அதை கேட்ட கடவுள், மன்னிப்பெல்லாம் வேண்டாம்ப்பா, நல்லது நடக்குதோ கெட்டது நடக்குதோ முதல்ல இறைவனான என்ன நம்புங்க. ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, எதுக்காக கடவுளே என்னை இப்படி கஷ்டப்படுத்துற அப்படின்னு குறை சொல்லாதீங்க. என்ன நடந்தாலும் அதுல ஒரு நன்மை இருக்கும் அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாராம் கடவுள். சரி கடவுளே அப்படின்னு பணக்காரர் சொல்லிட்டு இருக்கும் போதே அவர் தோலை பிடிச்சு யாரோ உலுக்கினாங்க. அவர் திடுக்கிட்டு கண் விழிச்சு பார்த்தாராம். அங்க அவரோட சின்ன பொண்ணு நின்னுட்டு இருந்ததாம். என்னப்பா வந்த உடனே தூங்கிட்டீங்க அப்படின்னு கேட்டதான் அந்த குட்டி பொண்ணு. பணக்காரர் கடவுள்கிட்ட பேசின சந்தோஷத்தோட குழந்தையோட விளையாட ஆரம்பிச்சாராம். இவ்வளவு பிரச்சனை ஒரு மனுஷனுக்கு வரவே கூடாது, என்ன மட்டும் ஏன் இந்த கடவுள் இப்படி சோதிக்கிறாரே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டே இருக்கிறவங்க தான் நம்மள நிறைய பேரு. இதுக்கு காரணம் நம்மளோட எதிர்மறையான மனநிலைதான். எல்லாம் தப்பு தப்பாவே நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த காரியத்தோட மறுபுறத்தை ஆராய்ஞ்சு பார்த்தாங்கன்னா ஒருவேளை நமக்கு நன்மை செய்யறதுக்காக கூட இதெல்லாம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. எல்லாமே நன்மைக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதிகமான பிரச்சனை ஏற்படுறதே இல்ல. அதனால எது நடந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான சிந்தனையோட இருப்போம். நல்லதே நினைப்போம், கண்டிப்பா நல்லதே நடக்கும்.